வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன்லேருந்து உங்களுக்கு ஒரு இருளப்பபுரம் பக்கத்தில் 37 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. 37 சென்ட் வீட்டு மனை என்ன இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். ஒரு 67 அடி ஃப்ரண்டேஜ் இதுக்கு அமைஞ்சிருக்கு. இது நமக்கு ஒரு குடோன் வைக்கிறதுக்கு சூப்பரான இடம். ஒரு குடோன் டவுன் பக்கத்தில் உங்களுக்கு ஒரு குடோன் வைக்கணும், ரோடு வசதியெல்லாம் பெரிய ரோடாக இருக்குது. குடோன் வைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நம்ம என்னென்னா ஒரு பிளாட்டாக பிரித்து நம்ம ஒரு வீட்டு மனையை ஆக்கணும்னு சொன்னாலும் அதுக்கும் ஏற்ற இடம் தான். இல்லை நம்ம வீடு போடணும், இல்லைன்னா மொத்தமாக நம்ம 37 சென்ட் வாங்கி போடணும் டவுன் பக்கத்துலேயே சொல்லும்போது இங்கே ஏரியாவில் பார்க்கும்போது ஒரு சென்ட் 12 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா இருக்குது. நமக்கு இவங்க ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 7 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஃபைனல் ப்ரைஸ் அவங்க கேட்குறது 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ நீங்கள் பாருங்கள். நாகர்கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் இருக்கும். பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர். அதில் பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. எல்லாம் ஒரு நல்ல சூப்பரான இடம். கிழக்க பார்த்து உங்களுக்கு பாதையை போட்டு நீங்கள் பிரித்து கொடுக்கலாம். இல்லைன்னு குடோன் வச்சுக்கலாம். டவுன் பக்கத்தில் குடோனுன்னா உங்களுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் வசதியான இடம். ஃபைனலாக வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. 7 லட்ச ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் இடமே கிடையாது. குறைஞ்சது 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்ட் மனை. வீடியோ பார்த்துட்டு இது இருளப்பபுரம் பக்கத்தில் இருக்குது. இருளப்பபுரம் சொல்லும்போது கவுசிங் போர்டு, சரக்கல் விலை, வேதநகர், இப்படி எல்லாம் பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய ஊர்கள் தான். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். நன்றி, வணக்கம். நல்லதே. வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன்லேருந்து உங்களுக்கு ஒரு இருளப்பபுரம் பக்கத்தில் 37 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. 37 சென்ட் வீட்டு மனை என்ன இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். ஒரு 67 அடி ஃப்ரண்டேஜ் இதுக்கு அமைஞ்சிருக்கு. இது நமக்கு ஒரு குடோன் வைக்கிறதுக்கு சூப்பரான இடம். ஒரு குடோன் டவுன் பக்கத்தில் உங்களுக்கு ஒரு குடோன் வைக்கணும், ரோடு வசதியெல்லாம் பெரிய ரோடாக இருக்குது. குடோன் வைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நம்ம என்னென்னா ஒரு பிளாட்டாக பிரித்து நம்ம ஒரு வீட்டு மனையை ஆக்கணும்னு சொன்னாலும் அதுக்கும் ஏற்ற இடம் தான். இல்லை நம்ம வீடு போடணும், இல்லைன்னா மொத்தமாக நம்ம 37 சென்ட் வாங்கி போடணும் டவுன் பக்கத்துலேயே சொல்லும்போது இங்கே ஏரியாவில் பார்க்கும்போது ஒரு சென்ட் 12 லட்ச ரூபா 15 லட்ச ரூபாய் இருக்குது. நமக்கு இவங்க ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 7 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஃபைனல் ப்ரைஸ் அவங்க கேட்குறது 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ நீங்கள் பாருங்கள். நாகர்கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் இருக்கும். பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர். அதில் பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. எல்லாம் ஒரு நல்ல சூப்பரான இடம். கிழக்க பார்த்து உங்களுக்கு பாதையை போட்டு நீங்கள் பிரித்து கொடுக்கலாம். இல்லைன்னு குடோன் வச்சுக்கலாம். டவுன் பக்கத்தில் குடோனுன்னா உங்களுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் வசதியான இடம். ஃபைனலாக வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. 7 லட்ச ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் இடமே கிடையாது. குறைஞ்சது 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்ட் மனை. வீடியோ பார்த்துட்டு இது இருளப்பபுரம் பக்கத்தில் இருக்குது. இருளப்பபுரம் சொல்லும்போது கவுசிங் போர்டு, சரக்கல் விலை, வேதநகர், இப்படி எல்லாம் பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய ஊர்கள் தான். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். நன்றி, வணக்கம். நல்லதே.